ஓதக்கூடிய ஒரு சிறந்த ஒரு துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்று தந்திருக்கிறாங்க. ஒரு சின்ன துவா தான், ஆனால் அதை ஓதிட்டு வந்தால் மிகப்பெரிய ஃபாயிதா. எந்த அளவுக்குன்னு சொன்னால், நமக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள், உயிருக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள் கூட அல்லாஹ் பாதுகாக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் அதை நம்ம பார்க்க இருக்கின்றோம். புதிதாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அனைத்து மக்களுக்கும் ஷேர் செய்ய மறக்க மறக்காதீங்க. ஏன்னா உங்களால் ஒருத்தருக்கு இது பயனளித்ததுன்னு சொன்னால் அவர் செய்யக்கூடிய இந்த அமல் எப்போல்லாம் செய்கிறாரோ அந்த நன்மை உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். அல்லாஹ் போதுமானவன். திருமதியில் வரக்கூடிய ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கிறாங்க, யார் ஒருவர் காலையிலும் மாலையிலும் பிஸ்மில்லா இல்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மி ஷையும் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமா வஹுவ ஸமீல் அலீம் அப்படிங்கிறத மூன்று தடவை ஓதுறாங்களோ, பிஸ்மில்லா இல்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மி ஷையும் ஃபில் அர்து வலா ஃபிஸ் ஸமா வஹுவ ஸமீல் அலீம் மூன்று தடவை ஓதுறாங்களோ, அந்த அடியானுக்கு வந்து எந்த விதமான தீங்கும் அணுகாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போது இதை வந்து நீங்கள் அரபியில் ஓத தெரியும்னா தமிழில் எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா அதுவும் அந்த அர்த்தத்தை ஓதுனால் கூட அந்த ஃபாய்தா கிடைக்கும். அது என்னன்னு சொன்னால், வானத்திலும் பூமியிலும் அல்லாஹ்வின் திருநாமத்துடன் ஒரு தீங்கும் உண்டாகாத அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பிக்கிறேன். பாருங்க, வானத்திலும் பூமியிலும் அல்லாஹ்வின் திருநாமத்துடன் ஒரு தீங்கும் உண்டாகாத அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ் நாம் சொல்வதை செவி ஏற்பவன், கேட்கக்கூடியவன். அல்லாஹ் மிக அறிந்தவன், நன்கறிந்தவன். நம்ம சொல்லக்கூடிய அனைத்தையுமே அல்லாஹ் பார்க்குறான், கேட்கின்றான். இது தமிழுக்குள்ளே எழுதி வச்சு என்ன செய்யலாம்? நீங்கள் அரபியில் உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் மூணு தடவை ஓதிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான தீங்கும் வராது உங்களுக்கு. காலை மாதிரி பழக்கமாக்கி கொள்ளுங்கள். எதையுமே நம்ம தொடர்ந்து பழக்கமாக்கும் போது அதனுடைய தன்மையே வேறு. அதுதான் முக்கியமான விஷயம். ஒரு நாள் செஞ்சோம், ஒரு நாள் விட்டோன்னு வரக்கூடாது. ஹாலித் இப்னு வலீத் சொல்லக்கூடியவங்க பெரிய சஹாபி. அவங்க யூதனுடைய கோட்டையை அப்படியே முற்றுகையிட்டு இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் யூதர்கள் சொல்கிறாங்க, உண்மையிலே நீங்கள் வந்து அல்லாஹ்வுடைய நேசராக இருந்தான்னு சொன்னால், உங்கள் பக்கம் உண்மை இருக்குன்னு சொன்னால், நீங்கள் இந்த விஷத்தை குடிங்க, விஷத்தை குடிச்சின்னு சொன்னால் உங்களுக்கு உயிர் போகலன்னு சொன்னால் நாங்கள் உங்களை அடி பண்ணிக்கிறோம், நாங்கள் உங்களுக்கு விட்டு கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. ஒரு விஷத்தை, பயங்கரமாக விஷத்தை கொடுக்குறாங்க. அவங்க அசால்ட்டாக வாங்கி பிஸ்மில்லா இல்லது லா எதுர் மேஸ்மி ஷையும் ஃபில்லல் வலா பிஸ்மா சமீலன்னு சொல்லக்கூடிய இப்போ ஓனர் எடுத்து குடிக்கிறாங்க. அல்லாஹ் அக்பர். எந்த தீங்கும் அவர்களுக்கு இழைக்கப்படவில்லை. அதுக்கப்புறம் அந்த யூதர்கள் என்ன செய்கிறாங்க, சரணடைஞ்சிடறாங்க. இப்போ இடையில லண்டனில் ஒரு கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதாவது நிகழ்ச்சின்னு சொன்னால், நம்முடைய இஸ்லாத்தை பற்றி நாம் சொல்கிறோம், அவங்க அந்த கிறிஸ்தவத்தை பற்றி சொல்லுவாங்க. எதில் வந்து எது சத்தியம் உண்மை எது என்பது தெரிவதற்காக வேண்டி. அந்த சமயத்தில் ஒரு கிறிஸ்துவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், நபிசுல்லாஸ்ல வந்து ஒரு ஹதீஸில் சொல்கிறாங்க, அஜ்வான்னு சொல்லக்கூடிய மக்கால முதல்ல இருக்கக்கூடிய அஜ்வான்னு சொல்லக்கூடிய ஒரு பேரிச்சம்பழம், அதை ஏழு தடவை சாப்பிட்டா, ஏழு ஏழு சாப்பிட்டோம்னு சொன்னால் எந்த விதமான செய்வினை அவரை அணுகாது, செய்ய முடியாதுன்னு சொல்கிறாங்க. இது நபியுடைய ஹதீஸ், சஹீஹான ஹதீஸ். இது வந்து திருமலை பதிவாகக்கூடிய ஹதீஸ். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இது உண்மையா, இது எப்படி, அதான் பேரிச்சம்பழம் சாப்பிட்டா உங்களுக்கு வந்து இது மாதிரி செய்வினை பாதுகாக்க முடியுமா, இது உண்மைன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யுங்க? அவங்களும் ஒரு பயங்கரமாக விஷத்தை கொடு வைக்கிறாங்க. வச்சுட்டு இதை சாப்பிட்டு எங்கள் சாப்பிட்டு உண்மைப்படுத்துங்க அப்படிங்கிறாங்க. அதை உண்மைப்படுத்தலைன்னு சொன்னால், அது உண்மைன்னு சொன்னால் என்ன செய்யுங்க நீங்கள், இதை சாப்பிடுங்க, இதை சாப்பிட்டு உண்மைப்படுத்துங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அங்கே இருக்க அப்துல் ரஃப் நினைக்கிறேன், அவங்க ஒரு பெரியார் என்ன செய்கிறாரு, டக்குன்னு எந்திரிக்கிறாரு. நபிசுல்லாசம் சொன்ன அனைத்து உண்மைதான், சந்தேகமே கிடையாதுன்னு சொல்லிட்டு அப்படியே கடன் குடிச்சிடுறாரு. ஒன்றுமே ஆகல, பிஸ்மில்லான்னு சொல்லி என்ன செய்கிறாரு, இந்த துவா ஓதிட்டு குடிக்கிறார். அல்லாஹ் அக்பர். ஒன்றுமே செய்யலை. ஆச்சரியப்படுறாங்க. கணிதக்குறையிலே அதே மாதிரி ஒரு இதுக்கு முன்புள்ள சம்பவம், ஒரு பெரிய இடத்துல ஒரு பொண்ணு இருந்தால், வேலைக்கார பொண்ணு, கோவத்தில் பாக்தாதில் நடந்தது, திட்டிடுறாங்க. அவன் என்ன செய்யறான் சொன்னால், சாப்பாட்டில் விஷத்தை கலந்து கொடுக்குறா. ஆனால் ஒன்றுமே ஆகலை. அவனுக்கு ஆச்சரியமாக இருக்குது. என்ன அவட்ட வந்து கேட்குறான், என்னை மன்னிச்சுக்கோங்க, நீங்கள் திட்டினீங்க, உங்கள் மேலே கோவத்தில் நான் விஷத்தை கலந்து கலந்து குடித்தேன் கொடுத்தேன் அப்படின்னு உங்களுக்கு ஆகலையே, இன்னும் ஆகலையே, என்ன காரணம் கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, நான் தினமும் பிஸ்மில்லா இல்லதி அப்படின்னு சொல்லக்கூடிய அதை மூன்று மூணு தடவை காலை மாலை ஓதிட்டு வருவேன், அதனால தான் நல்லா பாதுகாத்தான். நீ எப்போ என்னைய நீ கொல்ல நினச்சியோ உனக்கு அந்த விடுதலை தந்துடுறேன், விடுதலை தந்துடுறேன், நீ போன்னு அனுப்பி வச்சுறாரு. ஆகவே அன்புக்குரியவர்களே, அப்படிப்பட்ட உயர்தரமான அதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி குறிப்பிட்றாங்க லண்டனில்.
ஒருத்தர் வந்து அவரை வந்து என்ன செய்யறான்னு சொன்னால் சுடுறதுக்கு முயற்சிறாங்க அவர் காரை. ஒரு ப ஒரு முஸ்லீம் பயணம் பயணம் செஞ்சுட்டு போகிறாரு. பலவிதமான முறை சுடுறாங்க, ஆனால் எந்த விதமான இதுவும் ஆகலை. அவர் உயிர் தப்புறாரு. அப்போ அவர்கிட்ட கேட்கப்படுது, இவ்வளோ பெரிய இதை தப்பிச்சிட்டே இல்லை அப்படிங்கும்போது அல்லாஹ் நபிஸ்லா சொன்னவர், நான் வந்து ஒரு துவா ஓதிட்டு வர்றேன், அதனால் நான் பாதுகாக்கப்பட்டேன் அப்படிங்கிறார். கணிதகுருகளே, இது உண்மை சத்தியம். நாமும் நம்முடைய அனைத்து தீங்கை விட்டு பாதுகாப்பதற்காக என்ன செய்யணும்னு சொன்னால் இதை ஓதிட்டு வாங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையுமே முறையில் வெற்றி பெற்ற கூட்டத்தில் ஆக்குவானாக. கணிதகுருகளே, நம்முடைய வாழ்க்கையிலே வெற்றி பெற்ற கூட்டத்திலே நீங்கள் ஒரு ஆ ஒரு ஆளாக ஆக வேண்டும்னு சொன்னால் நீங்கள் சொல்ல செய்யக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது. இதை செஞ்சீங்கன்னு சொன்னால் நீங்கள் வெற்றி பெற்ற கூட்டத்தில் ஆகிவிடுவீங்க. அது என்னன்னு சொன்னால் நிமிஷம் சொன்னாங்க, நன்மையை ஏவி கொண்டிருங்கள், தீமை. இப்போ நன்மைனா என்ன? அஞ்சு சுன்னத்தை நஃபிலான வாஜிபாக தொழுகிறது, தஹஜ்ஜத் இஷ்ராக் லுஹா அவாமி தொழ முயற்சி பண்ணுறது, கணவனுக்கு மனைவிக்கு பிள்ளைக்கு பெற்றோர் செய்ய கடமை சரியாக செய்கிறது, உற்றார் உணருக்கு செய்ய கடமை சரியாக செய்கிறது, கொடுக்கல் வாங்கல் சரியாக செய்கிறது, அழகான அழகான மக்கள்கிட்ட முறையில் மக்கள்கிட்ட பேசுகிறது, இவையெல்லாம் நன்மையான விஷயங்கள். தீமையான விஷயங்கள் சீடு குடிக்கிறது, பான் பராக் சாப்பிட்றது, போதை மருந்து சாப்பிட்றது, மது குடிக்கிறது, விபச்சாரம் செய்கிறது, சூதாடுறது, கொலை கொள்ளை தற்கொலை செய்வனை செய்கிறது, இவையெல்லாம் வந்து மற்றவர்களை துன்பம் படுத்துறது, மற்றவர்கள் பொருளை அபகரிக்கிறது, மற்ற பொருளை திருடுறது, இதெல்லாம் வந்து தீமையான விஷயங்கள். அப்போது நன்மையான விஷயங்களை செய்யணும், தீமையான விஷயத்தை தவிர்த்து கொள்ளணும். அது மாத்திரம் இல்லாமல் இதை அனைவருக்கும் எட்டி வைக்கணும். அவங்க தான் வெற்றி பெற்றவர்கள். மிஷா சொன்னாங்க, நன்மை ஏவி தீமை தடுத்து கொண்டிருங்கள், இல்லைன்னா அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும். அப்போ நீங்கள் துவா செய்வீங்க, அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அப்போது நன்மை ஏவி தீமையை தடுக்கும் காலமெல்லாம் நம்முடைய துவா கபூலாகும். இப்போ நமக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். ஆகவே இதை என்ன செய்யுங்கன்னு சொன்னால், நன்மை ஏவி தீமை தடுக்கிறதுக்கு ஒரு சிறப்பான வழின்னு சொன்னால், இந்த வீடியோவில் நம்ம நன்மை என்ன தீமைன்னு சொல்லியிருக்கோம். இதை நீங்கள் நான் அஞ்சு பேர் ஷேர் பண்ணாவே இதை நன்மை ஏவி தீமை தடுத்த அந்த வெற்றி பெற்ற கூட்டத்தில் நீங்கள் ஆகிவிடுவீங்கள். அதுவே போது காரணம் அமையும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா உயர்ந்த எந்த கண்ணும் கண்டிராத, எந்த கண்ணும் கண்டிராத, எந்த காதும் கெட்டிராத உயர்ந்த சொக்கத்திலே உங்களை என்னையும் சேர்ப்பானாங்க. நரகத்தை விட்டு பாதுகாப்பானாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.